அன்பார்ந்த நண்பர்களே, ஒரு சிறப்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கனமழை காரணமாக செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட பள்ளிகளுக்கு மட்டும் இன்று நவம்பர் 29 விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழகத்தில் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் ஆகிய 6 மாவட்டங்களுக்கு இன்று அதிகனமழைக்கான ரெட் அலர்ட் விடுவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி, காரைக்காலிலும் இன்று அதி கனமழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கடலூர், விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டு உள்ளது. சென்னையில் நேற்று இரவு முதல் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. பல்வேறு இடங்களில் இடைவிடாமல் மழை பெய்து வருவதால் செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.